நெடியதன் உருவுமை கொளமிகு கரியது வடிகொடு தனதடி வழிபடும் அவரிடர் இடர் கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுற இறையே. கடி கணபதி வர கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவினர் பயில்வலி வலமுற இறையே. எந்த வழிபாடு எடுத்துக்கிட்டாலும் முதல்ல கணபதியை வணங்கணும். கணபதியை வணங்கலை அப்படின்னா அந்த காரியம் முழுமை பெறாது அப்படின்னு புராணம் சொல்லுது. சிவபெருமான் இருந்தார், திரிபுரர்களை அழிப்பதற்காக போறார். அப்போ சிவபெருமான் கணபதியை வணங்காதனால அந்த தேரினுடைய அச்சு முறிந்ததாக மாணிக்கவாசகரை சொல்றார். தச்சு விடுத்தலும் தமடி இட்டலும் அச்சு முறிந்ததென்று உந்தி வர. இருந்தாலும் சாமியினுடைய ஆற்றலினால திரிபுரர்கள் அழிந்தார்கள். அதே மாதிரி பாற்கடலை கடைவதற்கு முன்னால கணபதியை வணங்கி இருக்கணும். தேவர்கள் எல்லாம் வணங்காதனால பாற்கடலிருந்து அமுதத்திற்கு பதிலாக நெஞ்சு வந்ததாக வரலாறு. அப்படி கணபதியை வணங்கி ஆகணும் அப்படின்னு புராணங்கள் சொல்லுது. இன்று ஒரு நல்ல நாள், சிறந்த பொன்னாள், பெருமானுடைய திருவருளை பெறக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. அப்படி சேக்கிழார் பெருமான் பெரிய புராணத்தை அருளியவர் சேக்கிழார். அதாவது இரண்டு புலவர்களுக்கு மட்டும்தான் தெய்வத்திற்கான பெயர் சூட்டப்படும். ஒன்று தெய்வ புலவர் திருவள்ளுவர், இன்னொன்று தெய்வ சேக்கிழார். ஏன்னா அடியாருடைய புகழை சொன்னது ஒரே ஒருத்தர் தான். அது யாரானா சேக்கிழார் பெருமானை தவிர யாரும் இல்லை. அதனால இன்னைக்கு நாவுக்கரசருடைய குரு பூஜை. இன்னைக்கு வந்து புதன். புதன் அப்படின்னா பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு ஒரு வரலாறு சொல்லுவாங்க. அப்படி நவகிரகத்தில் இருக்கின்ற புதன் சுவாமியை வழிபட்டு தன்னுடைய நிலையை அடைந்தார். நவகிரகத்துல ஒரு நிலையை அடைந்தார். அப்படி புதன் வந்து திருவெண்காடு அப்படின்ற தலத்துல சுவாமியை வழிபட்டார் அப்படின்னு புராணம் சொல்லுது. அங்க ஞானசம்பந்தர் ஒரு பதிகம் பாடுறார். கண்காட்டும் நுதலானும் கனல் காட்டும் கையானும் தென்காட்டும் உருவானும் திரைகாட்டும் சடையானும் பண்காட்டும் இசையானும் பயிர்காட்டும் புயலானும் வெண்காட்டில் உறைவானும் இடைகாட்டும் கொடியானே.
திருவெண்காடு இருக்கிறதுல எல்லா தலங்களை விட இந்த தலமும் ஒரு நல்ல தலம் அப்படின்னு இந்த தலத்தினுடைய பெயரை கேட்டாலே ஒரு நல்ல பாசிட்டிவ், ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கான ஒரு சமிக்கை அப்படின்றார் ஞானசம்பந்தர். திருவெண்காடு அப்படின்னு சொன்னாவே அதிலே சொல்லியிருப்பார் 8வது பதிகத்துல, திருவெண்காடு திருவெண்காடு என்று ஓதியவர்கள், திருவெண்காடு என்று ஓதியவர்கள் யாதும் ஒரு தீதிலர் என்று உணருமீனே. யாதும் ஒரு தீதிலர், எந்த தீமையும் அவர்களுக்கு இருக்காது அப்படின்னு சத்தியம் பண்ணி சொல்றார் ஞானசம்பந்தர். இன்னைக்கு குருநாதர், இரண்டு குருநாதர்கள், ஒன்று ஞானசம்பந்தர், இன்னொன்னு திருநாவுக்கரசர். எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். தெளிவு குருவின் திருநாமம் செப்பல். குரு அருள் வேணும் அப்படின்னா குருநாதருடைய பெயரை சொல்லுங்கள் அப்படின்னு சேக்கிழாரே சொல்றார். அதனால முதல்ல ஆரம்பிக்கிறார். என்ன ஆரம்பிக்கிறார்னா, திருநாவுக்கரசு வளர் திருத்தொண்டின் நெறிவாழ பெருநாம சீர்பரவல் புரிகின்றேன் பேருலகில் ஒரு நாவு குறை செய்ய உண்ணாமை உணராதே. திருநாவுக்கரசர் பேர் சொல்லிட்டு தான் இந்த வரலாறே ஆரம்பிக்கிறார். அப்படி வாழ்வாவது மாயம் மண்ணாவது திண்ணம், வாழ்க்கையே தான். அதுதான் மணிவாசகரும் சொல்லுவார், மண்ணிலே பிறந்து இறந்து மண்ணாவதற்கு ஒருப்படுகின்றேனே, அத்தன் ஆண்டு தன் அடியரில் கூட்டி அதிசயம் கண்டான். உலகத்திலே பாதுகாப்பான இடம் எதுரான்னா இராணுவ படையோ காவல் படையோ இல்லப்பா, அடியார் நடுவில் இருக்கிறது தான் உண்மையான நல்ல விஷயம். உன் அடியார் நடுவில் இருக்கும் அருளை புரியாய், அம்பலத்தையும் முடியா முதலே எம் கருத்து முடியும் வண்ணம். அடியார் நடுவில் இருந்தாவே சுவாமியுடைய அருளை பெற்று விடலாம். அதனால தான் சொல்லுவாங்க எல்லாம். இப்போ தொண்டு, இன்னைக்கான தலைப்பு என்னன்னா தொண்டு. தொண்டிலே பக்தி செய்தவர் யாரானா திருநாவுக்கரசர். இப்போ எல்லாம் தொண்டு செய்கிறோம், சுவாமி ஏற்றுக்கொள்வாரா? கண்டிப்பாக ஏற்றுக்கொள்வார். எப்படின்னா, நம்ம எந்த தொண்டு பண்ணினாலும் சுவாமி ஏற்றுப்பார்னு, என்னப்பா சீ இப்படி செய்கிறானே அப்படின்னு சாமி புறம் தள்ள மாட்டார். மாணிக்கவாசகரை சொல்றார், சீயேதும் இல்லாதென் செய்பணிகள் குந்தருளும் தாயான ஈசற்கே சென்று ஊதாய் கோத்தும்பி. சீ இப்படி பண்றானே அப்படின்னு சாமி ஒதுக்க மாட்டார். அதனால்தான் 63 நாயன்மார்கள்ல எல்லாருமே சுவாமிக்கு தொண்டு பண்ணினவர்கள் தான். இப்போ கோயிலுக்கே போகல, சுவாமியே வணங்க முடியல, தொண்டும் பண்ண முடியல. அப்படி ஒரு நாயனார் இருந்தார். நாகப்பட்டினம் அப்படின்ற ஊர்ல அதிபத்த நாயனார் அப்படின்னு ஒரு நாயனார் இருக்கிறார். இவர் என்னடா தொண்டு பண்றாருன்னா, செய்யும் தொழிலே தெய்வம் சொல்லுவாங்க. அப்படி தன் தொழிலேயே தெய்வமாக கொண்டு டெய்லி கடலுக்கு போவார், வலையை வீசுவார். ஆயிரக்கணக்கான மீன் மாட்டும். அதில் சிறந்த மீனை எடுத்து ஓம் நமச்சிவாய அப்படின்னு சொல்லிட்டு விடுவார், சிவார்ப்பணம். தினமும் போவார், இதே தான் தொண்டு. அவருக்கு தொண்டு இதுதான். மீனை பிடிச்சி சிவபெருமானுக்கு விடுவாங்களாம். சிவபெருமான் அதையும் ஏற்பார். மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிடிலேன் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி தினமும் தொண்டு பண்ணார். சிவபெருமான் பார்த்தார். சோதிக்கோல சோதின்னு சொல்லுவாங்க. சின்னதாக ஒரு டெஸ்ட் வச்சார். மீனே மாட்டல. சில நாள் பட்டினி, வீட்டில் யாரும் சாப்பிடல. அப்போ எல்லாம் கடலுக்கு போகிறாங்க மீன் பிடிக்கிறதுக்காக. போகும்போது வலையை வீசுறார் வழக்கம் போல், ஓம் நம சிவாய. ஒரே ஒரு மீன் மட்டும் மாட்டுது. பவள விற்பனை இடப்பாகம் கொல்லுமா மலையாருடன் கூட வீற்றிருந்த வள்ளலாரை கண்டனர் வாக்கின் மன்னவனார்னு சேக்கிழார் சொல்லுவார். ஒரு மீன் மாட்டுது. அந்த மீன் எடுத்தா ஒரு பவளம், முத்து, மாணிக்கம். பக்கத்தில் இருக்கிறவங்களா சொல்றாங்க, அதிபத்தரே விட்றாதீர்கள், இதை நீங்க வச்சிருந்தீங்கன்னா உங்க குடும்பத்துக்கும் உட்காந்து சாப்பிடலாம், இப்படி உட்காந்து சாப்பிடலாம். ஆனா தொண்டுன்னா தொண்டிலிருந்து நழுவக்கூடாது. அதனால தான் சொல்றாரு, எதின் மேலுமே பற்று வைக்காம பற்றற்றார் சேர் பழம்பதியை முதல்ல சொல்றார், பற்று வைக்கக்கூடாது. பற்று வச்சா துன்பம் தான் வரும். அதனால பார்த்தார், அந்த மீனையும் பற்று இல்லாமல் தூக்கி கடல்ல ஓம் நமச்சிவாயன்னு போட்டார். சிவபெருமான் அந்த கடல்லிருந்தே ரிஷபவாகத்திலிருந்து அம்பாளும் முருகப்பெருமானோட அருள் கொடுத்தார். எல்லாம் அதிசயம். ஓஹோ, அப்படியா? இது வரைக்கும் இந்த தன்மையை நாங்கள் பார்த்ததே இல்லை. எல்லாருக்குமே இந்த அருளை கொடுத்தார். இப்படி பகுத்துண்டு வாழுதல்னு சொல்லுவாங்க. தனக்கு வரக்கூடிய அருளையும் அடியார்களுக்கு கொடுத்தார். அப்படி தொண்டில் பக்தி பண்ணார். அப்படி திருநாவுக்கரசர் எல்லாம் கையில இருந்தாருன்னு தெரியும்.